Hello friends, welcome to Car Vimarsanam. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கிற ட்ரூ சாய் சிட்ரோவன் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட இருக்கிற கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிட்ரோவனில் Basalt அப்படிங்கிற ஒரு கார் தான் நம்ம கூட இருக்குது. ஸோ சிட்ரோவனில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் லான்ச் ஆனதுக்கப்புறம் நாலு ப்ராடக்ட் வந்திருக்கு. இந்த Basalt வந்து அஞ்சாவது ப்ராடக்ட். ஸோ இந்த Basalt பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்யூவி கூப்பே டிசைனில் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் வந்து நிறைய கார்ஸ் இருந்தாலுமே கூட இந்த கார்ஸ் வந்து ஒரு யூனிக்கான ஸ்டைலில் வந்து பார்க்கறதுக்கு அப்பியரன்ஸில் வந்து இருக்குது. சரி வாங்க, இப்போ வந்து நம்ம இந்த சிட்ரோவன் பசால்ட்டில் என்னென்ன வேரியன்ட்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அண்டு என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சஸில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சிட்ரோவனில் இருக்கக்கூடிய என்ஜின் ஆப்ஷன்ஸ் எல்லாம் எப்படி தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ என்ஜின் ஆப்ஷனை பொறுத்தவரையிலும் ரெண்டு விதமான என்ஜின் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஒன்று வந்து one point two litre natural aspirated petrol engine, இன்னொன்று வந்து ஒன் பாயிண்ட் டூ லிட்டர்லேயே turbo என்ஜின் கிடைக்குது. So natural aspirated petrol engine நம்ம போகிறப்ப நம்மளுக்கு எண்பது ஹெச்பியும் நூற்றி பதினஞ்சு என்எம் ஆஃப் டார்க்கை ஜென்ரேட் பண்ணுற அளவுக்கு அந்த என்ஜினுடைய கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ அதே turbo என்ஜின் இப்போ நம்ம கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா turbo engine மாடல். ஸோ இந்த turbo போகிறப்ப நம்மளுக்கு நூற்றி அஞ்சு ஹெச்பியும் இரநூத்தி அஞ்சு என்எம் ஆஃப் டார்க்கை வந்து அது ஜென்ரேட் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் என்ஜின் போகிறப்ப உங்களால் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும் தான் எடுக்க முடியும். அதே நீங்கள் வந்து turbo என்ஜின் போகிறப்ப மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் வேணாலுமே எடுத்துக்கலாம். அடுத்தது வேரியன்ஸை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மூணு விதமான வேரியன்ஸ் வந்து இந்த காரில் அவைலபிளாக இருக்குது. You plus maths அப்படிங்கிறது தான் அந்த மூணு வேரியன்ட். ஸோ you variant போகிறப்ப உங்களால் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும் தான் எடுக்க முடியும். அடுத்து இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மேக்ஸ் அந்த வேரியன்ட் போகிறப்ப மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வேணாலும் எடுத்துக்க முடியும், ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் வேணாலும் எடுத்துக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம காரினுடைய ஃப்ரண்ட் அப்பியரன்ஸை வந்து பார்க்கலாம். ஃப்ரண்ட்ல வந்து சிட்ரோவனுடைய லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மளுக்கு வந்து எல்இடி பேஸ்டில் ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்து தந்திருக்காங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு டிஆர்எல் தந்திருக்காங்க. ஸோ அந்த டிஆர்எல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் ஒரு வி ஷேப்ல கண்டினியூ ஆகிற மாதிரி தந்திருக்காங்க. ஸோ ஒரு டாப் வேரியன்ட் நம்ம போறனால அந்த மேக்ஸ் வேரியன்ட்லாம் போகிறப்ப நம்மளுக்கு வந்து ஃபாக் லேம்ப் வந்து கிடைச்சிரும். அதே போல் வந்து நம்மளுக்கு நிறையா ஓப்பனிங்ஸ் வந்து இந்த இடத்துல ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நம்மளுக்கு சில்வர் கலர்ல ஸ்கிட் பிளேட்ஸ் வந்து தந்திருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய டிசைன் பற்றி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மற்ற சிட்ரோவன் மாடல்ஸ் வந்து அதனுடைய ஃப்ரண்ட் அப்பியரன்ஸில் எப்படி இருக்குதோ அதே இது வந்து ரெசம்பிள் பண்ணுற மாதிரி தான் கொஞ்சம் இருக்கு. இப்போ வந்து நம்ம சைட் ப்ரொஃபைல் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம காரினுடைய சைடில் வந்து நின்றுட்டு இருக்கோம். ஸோ காரினுடைய ஃப்ரண்ட்ல இருக்கிற வீல் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு சிக்ஸ்டீன் இன்ச்சில் தந்திருக்காங்க. ஸோ இந்த டயர்னுடைய ப்ரொஃபைல் பார்த்தோம்னா இரநூத்தி அஞ்சு பை அறுபது ஆர் சிக்ஸ்டீன் அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் டயர் தந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு டைமண்ட் கட் அலாய் வீலில் வந்திருக்குது. ஸோ இது ஒரு டாப் வேரியன்ட்ன்றனால இதே நம்ம வந்து பேஸ் வேரியன்ட்லாம் போகிறப்ப நம்மளுக்கு ஸ்டீல் வீல்ஸ் தான் அவைலபிளாக இருக்கும். அதே போல் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய பிரேக் அப்படிங்கிறது டிஸ்க் தந்திருக்காங்க. ரியரில் இருக்கக்கூடிய பிரேக் அப்படிங்கிறது நம்மளுக்கு ட்ரம் பிரேக் வந்துருது. அதே போல் காரினுடைய சைடில் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு பிளாஸ்டிக் கிளாடிங் வந்து தந்திருக்காங்க. ஸோ அதில் கூட ஒரு குரோம் ஃபினிஷ் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. So fully electrically adjustable O R V M வந்து நம்மளுக்கு இதெல்லாம் தந்திருக்காங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் கீழே லாக் அண்ட் அன்லாக் பண்ணுறப்ப நம்மளால இதை ஆட்டோ ஃபோல்டும் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படியே நம்ம சைடில் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய போர்ஷன் எல்லாமே பிளாக் கலரில் வந்து தந்திருக்காங்க.
இது வந்து ஒரு dual tone variant. So dual tone variant போகிறப்ப நம்மளுக்கு நார்மல் காஸ்ட்லேருந்து ஒரு இருபத்தி ஓராயிரம் ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா தர வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபேப் டோர் ஹேண்டில்ஸ் வந்து தந்திருக்காங்க நார்மலாக இருக்கிறது போலவே. அதே போல் கீ இன்செட்டில் தான் நம்ம இந்த காரை வந்து அன்லாக் பண்ணுற மாதிரியும் தந்திருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து காருக்கு பின்னால் வந்தோம் அப்படின்னா இந்த காரினுடைய இந்த ரியர் போர்ஷனில் இருக்கக்கூடிய டிசைன் தான். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு கூப்பே டைப் டிசைனில் வந்து இந்த காரை வந்து ரியர் சைடில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல ரியர் விண்டோவுடைய எண்டை வந்து கொஞ்சம் கண்டினியூ பண்ண மாதிரி ஒரு போர்ஷன் வந்து தந்திருக்காங்க. ஸோ இந்த காரினுடைய டைமென்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு four three five two mm வந்து இதனுடைய லென்த்தாக வந்து இருக்குது. மற்ற டைமென்ஷன் எல்லாமே நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ காரினுடைய ரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், காரினுடைய ரியர் பார்த்தோன்னா இந்த காருக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கக்கூடியது இந்த காரினுடைய ரியர் தான். ஸோ இந்த ஃபினிஷிங் பாருங்க, எவ்வளவு ஸ்லோப்பாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ கூப்பே டிசைனுடைய ரொம்ப முக்கியமான ஒரு ஃபீச்சர் அப்படின்னா இந்த ரூஃபில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிற அந்த விதம் தான். ஸோ இந்த ரூஃபில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டீஃபாகர் லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த விண்ட்ஷீல்டுக்கு வந்து நம்மளுக்கு வைப்பர் தேவைப்படாது, ஏன்னா ஸ்லோப்பாக இருக்கிறனால தண்ணி வந்து நம்மளுக்கு எவ்வளோ வந்தாலுமே இந்த இடத்துல நிற்காது. அதே போல் ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து நம்மளுக்கு அந்த இடத்துல தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த காரினுடைய டெயில் லேம்ப் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு ஹேலோஜன்ல தந்திருக்காங்க. பட் வந்து அது நம்மளுக்கு த்ரீ டி டிசைன்ல தந்திருக்கிறனால பார்க்கறதுக்கு எல்இடி போலவே இருக்கும். நெக்ஸ்ட் நம்மளுக்கு இந்த இடத்துல பசால்டினுடைய பேட்ச் வந்து தந்திருக்காங்க. அதே போல டோட்டலா ரெண்டு சென்சார்ஸ் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சிட்ரோவனுடைய பேட்ச் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல ரிவர்ஸ்னுடைய கேமரா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்துடுது. அப்படியே நம்ம சைடில் வந்தோம்னா இந்த இடத்துல பியூர் டெக் அப்படிங்கிற ஒரு பேட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து டர்போ என்ஜின் போகிறப்ப இந்த பியூர் டெக் அப்படிங்கிற பேட்ச் வந்து சிட்ரோவன் பசால்ட்ல தந்திருப்பாங்க. ஸோ ஃப்ரண்ட்ல இருக்கிறது போலவே நம்மளுக்கு சில்வர் ஃபினிஷில் வந்து ஸ்கிட் பிளேட் வந்து தந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த காரினுடைய பூட் ஸ்பேஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு இந்த இடத்துல பார்சல் ட்ரே வந்து தந்திருக்காங்க. Four hundred and seventy litres of boot space வந்து நம்மளுக்கு இதெல்லாம் தந்திருக்காங்க. ஸோ அதே போல் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல எல்இடி லேம்ப் வந்து பூட்டை அக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தந்திருக்காங்க. அதே போல் நம்மளுக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டியில் வந்து ஸ்பிளிட் சீட்டுக்கு வந்து இதெல்லாம் தர கிடையாது. பெஞ்ச் டைப்பில் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணுறது மூலியமா இந்த பூட் ஸ்பேஸை நல்லாவே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு இதுலேயே போதுமான அளவுக்கு பெரிய பூட் ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றது முக்கியமான விஷயம். சரி, காரினுடைய ரியர் வந்து நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம். இப்போ வந்து காரினுடைய இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்டீரியரில் டிரைவர் சைடில் இருக்கக்கூடிய டோர் பேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டிரைவர் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல குரோம் ஃபினிஷில் வந்து ஓப்பனர் வந்து தந்திருக்காங்க. அதே போல் வந்து நாலு விண்டோக்குமே நம்மளுக்கு பவர் விண்டோ வந்து தந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சாஃப்ட் டச் மெட்டீரியல் வந்து ஒயிட் கலரில் தந்திருக்காங்க.
அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பிளாக் மெட்டீரியல் கிளாசி ஃபினிஷில் வந்து தந்திருக்காங்க. அதே போல் நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் ஹோல்டர் வந்து தந்திருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பீக்கருக்கான ஸ்பேஸ் வந்து தந்திருக்காங்க. டோட்டலாக நாலு ஸ்பீக்கர்ஸ் வந்து இந்த காரில் நம்மளுக்கு தந்திருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம சைடில் வந்தோம்னா டிரைவர்னுடைய சீட்டு. ஸோ இந்த டிரைவர்னுடைய சீட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு த்ரீ வே அட்ஜஸ்டபிள் சீட். நம்மளால சீட்டை வந்து ஹைட் பண்ணிக்க முடியும். அதே போல் பின்னால் ரிக்ளைன் பண்ணிக்க முடியும். அண்டு ஃப்ரண்ட் அண்ட் ரியரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படியே நம்ம இந்த இடத்துல ஏசி வென்ஸுக்கு வரலாம். ஸோ ஏசி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு செயின் லிங்க் அந்த டிசைனுடைய பேட்டர்ன் மாதிரியே இது வந்து பார்க்கறதுக்கு இருக்கு. ஸோ எப்பயுமே நம்ம ஏசி வென்ஸ் வந்து மற்ற கார்களில் பார்க்கறத விட இந்த வென்ஸ் வந்து ரொம்பவே வித்தியாசமா இருக்குது. அதே போல் இந்த இடத்துல நம்மளுக்கு ஓஆர்விஎம்னுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான அந்த கண்ட்ரோல் வந்து தந்திருக்காங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம விண்டோஸை லாக் பண்றதுக்கான அந்த கண்ட்ரோல்ஸ் வந்து இருக்கு. அதே போல ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இங்க வந்து நம்ம அடிஷனலாக ஏதாவது கீஸ் தேவைன்னா வச்சுக்கிறதுக்காக அந்த ஸ்பேஸ் வந்து தந்திருக்காங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு ஹெட்லைட்டினுடைய அந்த லெவலர் வந்து தந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஃப்ரண்ட்டினுடைய பானட் வந்து ஓப்பன் பண்றதுக்கான அந்த லிவர் தந்திருக்காங்க. அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கீ இன்செர்ட் பண்ணி தான் இந்த காரை வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி தந்திருக்காங்க. ஸோ இந்த காரினுடைய கீ வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு காரை லாக் பண்ணுறது அன்லாக் பண்ணுறது அந்த ஃபீச்சர் இருக்குது. ஃப்ளிப் டைப்பில் வந்து நம்மளுக்கு கீ தந்திருக்காங்க. ஸோ காரினுடைய ஸ்டீரிங் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு டிப்பிக்கலாக Citroen C three C three R கிராஸ்லாம் என்ன மாதிரி ஸ்டீரிங் வந்துட்டு இருந்துச்சோ அந்த மாதிரியான ஸ்டீரிங் தான் இதுலேயும் இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடில் வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய அந்த கன்சோலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அந்த சுவிச்சஸ் தந்திருக்காங்க. அதே போல் ரைட் சைடில் வந்து நம்மளுக்கு மீடியா சம்மந்தப்பட்ட கண்ட்ரோல்ஸ், அதே போல் கால் சம்மந்தப்பட்ட கண்ட்ரோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்மளுக்கு வந்து இந்த காரில் ரெண்டு ட்வீட்டர் வந்து வந்துடும். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ பில்லரில் தான் தந்திருக்காங்க. இப்போ வந்து காரினுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். ஸோ காரினுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுத்த உடனே அந்த சிட்ரோவன் அப்படிங்கிற அந்த வேர்டிங்ஸ் வந்துடுது. ஸோ அதே போல் நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வேகம் போயிட்டு இருக்கோம் அந்த விஷயம் வந்து காமிச்சிருது. அதே போல் நம்மளுக்கு ஃபியூவல்னுடைய இண்டிகேட்டர் இருக்குது. அதே போல் கூலனுடைய டெம்பரேச்சர், அதுக்கப்புறம் நம்மளுக்கு ட்ரிப் ஏ ட்ரிப் பி இதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்பிஎம்னுடைய மீட்டரும் நம்மளுக்கு இதில் இருக்குது. அதே போல் டயர் ப்ரெஷர் மானிட்டர் நம்மளுக்கு இதில் சேஃப்டி ஃபீச்சராக தந்திருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம இது மூலியமாக பார்த்துக்க முடியும். ஸோ காரினுடைய சென்டரில் பார்த்தோன்னா நம்மளுக்கு டென் பாயிண்ட் டூ இன்ச்சில் இன்ஃபோடைன்மெண்ட் வந்து ஃபுல்லி டச்சில் வந்து தந்திருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரேடியோ, ஃபோன், ஆண்ட்ராய்டு ஆட்டோ, அதுக்கப்புறம் ஆப்பிள் கார்ப்ளேவும் நம்மளுக்கு இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வால்யூம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அந்த சுவிட்ச் வந்து இதில் இருக்குது. ஸோ நேவிகேஷனும் நம்ம இது மூலியமாக பார்த்துக்க முடியும். காரனுடைய அந்த இன்ஃபோடைன்மெண்ட் கீழே நம்மளுக்கு ஏசி வென்ட்ஸ் வந்து தந்திருக்காங்க. ஸோ டோட்டலாக ரெண்டு ஏசி வென்ட் இருக்குது. சைடில் சொன்னது போலவே அந்த செயின் லிங்கினுடைய அந்த பேட்டர்ன் போலவே இந்த வென்ட்ஸும் இருக்குது. கீழே வந்தோம்னா ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்து நம்மளுக்கு இந்த காரில் வந்து தந்திருக்காங்க. ஸோ அதே போல் கீழே வந்தோம்னா நமக்கு அசாத் சுவிட்ச் வந்து தந்திருக்காங்க. இந்த இடத்துல மொபைல் பிளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் தந்திருக்காங்க. டுவெல் வோல்ட் சார்ஜிங் சாக்கெட் இருக்கு. இந்த பக்கம் நம்மளுக்கு யூஎஸ்பி கனெக்ட் பண்ணுறதுக்கான அந்த போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ஒயர்லெஸ் சார்ஜிங் பேடா யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு ரெண்டு கப் ஹோல்டர்ஸ் வந்து வந்துருது. பசால்ட்டில் நம்ம இருக்கிறது வந்து one point two litre turbo model. அதில் இருக்கக்கூடிய டாப் வேரியண்டான மேக்ஸ் வேரியன்ட்ல இருக்கிற manual transmission. So six speed transmission lever வந்து நம்மளுக்கு இங்கே தந்திருக்காங்க. ஸோ நம்மளுக்கு மேனுவலான ஹேண்ட் பிரேக் வந்து தந்திருக்காங்க. அதே போல் இங்கே ஒரு ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு தந்திருக்காங்க. நிறைய ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு இந்த காரில் வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்காக தந்திருக்காங்க எல்லா இடத்துலையும். அதே போல் நம்மளுக்கு இந்த இடத்துல ஆர்ம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ ஆர்ம் ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணோன்னா ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணோன்னா இதை வந்து ஸ்லைட் பண்ணியும் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படியே இங்கே வந்தோம்னா நம்மளுக்கு ஐஆர்விஎம் வந்து மேனுவலாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தந்திருக்காங்க. ஸோ அதே போல் கேபின் லைட்டை பொறுத்தவரை நம்மளுக்கு இந்த இடத்துல தந்திருக்காங்க. அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வேனிட்டி மிரரோட சன்ஷேட் வந்து கோ பேசஞ்சருக்கு வந்திருக்கு. அப்படியே நம்ம ரைட் சைடில் டிரைவருக்கு வந்தோம் அப்படின்னா இங்கே எதுவும் வேனிட்டி மிரர் வந்து தரல. ஸோ அந்த இடத்துல பார்த்தோம்னா நம்மளுக்கு லெஃப்ட் பேசஞ்சருக்கும் ஏசி வென்ட் இருக்குது. அதே போல் விண்டோஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பவர் சுவிட்சஸ் தந்திருக்காங்க. பாட்டில் ஹோல்டர் இருக்குது. அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா ஒரு ஸ்டோரேஜுக்கான க்ளவ் பாக்ஸ் வந்து தந்திருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம தேவையான திங்ஸ்லாம் வச்சுக்க முடியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரஃபாக இருக்கக்கூடிய பேட்டர்னில் ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக் வந்து தந்திருக்காங்க. ஸோ சேஃப்டிக்காக நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய பேசஞ்சருக்கும் ஏர் பேக் வந்து தந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ரியர் ரோனுடைய சீட் கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணலாம். ஸோ ரியர் ரோல வந்து இங்கிரஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணலாம். ஸோ கார் உள்ள நம்ம வர்றது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாகவே நான் வந்து கார் உள்ளே ஏறிட்டேன். ஸோ காரினுடைய கம்ஃபர்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா நம்மளுக்கு தை சப்போர்ட் போதுமான அளவுக்கு நல்லா நீட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே போல் நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு கிராப் ஹேண்டில் வந்து ஏறத்துக்கு இறங்குறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் சீட்டை பார்த்தீங்க அப்படின்னா நான் டிரைவர் சீட்டை ஃபுல்லாக பின்னால் கொண்டு வந்து வச்சிருக்கேன். நான் ஃபுல்லாக பின்னால் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கூட பாருங்கள் எனக்கு எவ்வளவு நீ ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப கம்ஃபர்ட்டாக நல்ல ஸ்பேஷியஸாக வந்து இருக்குது. ஸோ எனக்கு வந்து ஹெட் ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹெட் ரெஸ்ட் இருக்குது. ஒரு சிக்ஸ் ஃபீட் இருக்கிறவங்களுக்கு கூட பெரிய அளவில் இந்த ஹெட் ஸ்பேஸ் வந்து அஃபெக்ட் ஆகாது. ஸோ அதே போல் நம்மளுக்கு சென்டரில் ஆம்ரெஸ்ட் வந்து தந்திருக்காங்க. ஸோ ஆம்ரெஸ்ட்லேயே நம்மளுக்கு ஃபோன் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது, ரெண்டு கப் ஹோல்டர் இருக்குது. அண்ட் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரியரில் நம்மளுக்கு ஏசி வென்ட்ஸ் இருக்குது. ஸோ ஏசி வெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அந்த ரோலர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு ரெண்டு யூஎஸ்பி போர்ட் வந்து தந்திருக்காங்க. ஸோ அதே போல் நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல கோ பேசஞ்சருக்கு என்னென்ன கண்ட்ரோல்ஸ் வந்து இந்த இடத்துல கொடுத்துருந்தாங்களோ அதே தான் இந்த இடத்துலையும் இருக்குது. ஸோ இந்த காரினுடைய சீட்ஸை பற்றி பேசலாம். சீட் வந்து நம்மளுக்கு லெதரட் சீட் வந்து ஒயிட் கலரில் தந்திருக்காங்க. அண்ட் அதில் வந்து நம்மளுக்கு ஒயிட் கலர் ஸ்டிச்சஸோட இருக்குது. ஸோ ஃபுல்லி லெதரேட்டுன்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு இந்த அப்பர் பார்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் ஃபினிஷில் வந்து தந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமாக இந்த காரில் இருக்கக்கூடிய ஹெட் ரெஸ்ட்டை பற்றி சொல்லணும். ஸோ இந்த ஹெட் ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு விங்ஸ் மாதிரி தந்திருக்காங்க. இன்கேஸ் நம்ம போயிட்டு இருக்கிறப்ப தூங்குறோம் அப்படின்னாலுமே கூட நம்ம ஒரு பக்கம் தலையை சாய்ச்சோம் அப்படின்னா நம்ம தலை வந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுவாமல் இருக்கிறதுக்கு இந்த விங்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த கேபின்லேயும் ஒரு லைட் வந்து தந்திருக்காங்க.
அதே போல் நம்மளுக்கு வந்து சேஃப்டிக்கு சீட் பெல்ட்ஸ் வந்து தந்திருக்காங்க. அதே போல் சைல்டு ஐசோஃபிக்ஸ் மவுண்ட்டும் நம்ம இந்த காரில் வேணாலும் பண்ணிக்கிற அளவுக்கு அதுக்கான யூட்டிலிட்டியும் தந்திருக்காங்க. ஸோ காரினுடைய எக்ரஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ காரினுடைய எக்ரஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே நான் வந்து காரை விட்டு இறங்கி வந்துட முடியுது. ஸோ இப்போ வந்து இந்த காரினுடைய மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரம் வந்து நம்ம சிட்ரோவனுடைய பசால்ட்டை பற்றி பார்த்தோம். ஸோ இந்த காரை பொறுத்தவரையிலும் நம்ம இப்போ கூட இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் டர்போவில் இருக்கக்கூடிய max variant and manual transmission. So இந்த காரினுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பன்னெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா வருது. ஸோ பேஸ் வேரியண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயே வந்து கிடைக்கும். ஸோ அதிக ஃபீச்சர்ஸ் தேவையில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் பேஸ் வேரியன்ட் கூட போகலாம். அதனுடைய ப்ரைஸ்லாம் எவ்வளோ, இதனுடைய ஆன் ரோட் ப்ரைஸ் எவ்வளோ, மற்ற வேரியன்ட்ஸினுடைய ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன். ஸோ நீங்கள் டியூவல் டோன் மாதிரி ரெண்டு கலர் இருக்கக்கூடிய வேரியண்ட்லாம் நீங்கள் போகிறப்ப இருபத்தி ஓராயிரம் ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து பசால்ட் காரை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த காரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. அதே போல் நீங்கள் சேலம் லொக்காலிட்டியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு சிட்ரோவன் காரை பற்றி இன்னும் மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், புக்கிங் பண்ணணும் அல்லது டெஸ்ட் டிரைவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேலமில் இருக்கக்கூடிய ட்ரூ சாய் தான் சிட்ரோவனை வந்து டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மேலும் விவரங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோலாம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.